சென்னையில் காணும் பொங்கலையொட்டி மெரினா கடற்கரை உள்ளிட்ட சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பதினைந்தாயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். பொங்கல் பண்டிகையின் கடைசி தினமான இன்று காணும் பொங்கல் கொண்டாடவிருப்பதால் சென்னையில் மெரினா கடற்கரை, எலியட்ஸ் கடற்கரை, கிண்டி சிறுவர் பூங்கா உள்ளிட்ட இடங்களில் மக்கள் அதிக அளவில் கூடுவார்கள். காணும் பொங்கல் கொண்டாட்டத்தின் போது பொதுமக்களுக்கு எவ்வித அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருப்பதற்காக காவல் துணை ஆணையர்கள், உதவி ஆணையர்கள், ஆய்வாளர்கள், காவலர்கள் என பதினைந்தாயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள். மெரினா கடற்கரையில் உழைப்பாளர் சிலை மற்றும் காந்தி சிலை அருகில் இரண்டு தற்காலிக காவல் கட்டுப்பாட்டு அறை மற்றும் காவல் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டு ஆம்புலன்ஸ்களில் மருத்துவ குழுவினர் மற்றும் தீயணைப்பு வாகனங்களும் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. உழைப்பாளர் சிலையிலிருந்து கலங்கரை விளக்கம் வரையிலான மணற்பரப்பில் ஆறு தற்காலிக உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு தலா மூன்று காவலர்கள் கொண்ட குழு வாக்கி டாக்கி, தொலைநோக்கி உள்ளிட்டவைகளுடன் தொடர்ந்து கண்காணிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் கடலில் குளிப்பதற்கு பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். மோட்டார் படகுகள் மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட நீச்சல் வீரர்கள் மீட்பு பணிக்காக நிறுத்தி வைக்கப்படுவார்கள். தடுப்பு வேலிகள் அருகே காவலர்கள், குதிரைப்படை காவலர்கள் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். மணற்பரப்பில் செல்லக்கூடிய ரோந்து வாகனங்களும் பயன்படுத்தப்படுகின்றன. சென்னை பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையிலும் தற்காலிக உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு பைனாகுலர் மூலம் கண்காணிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. கிண்டி சிறுவர் பூங்கா, தீவுத்திடலில் உள்ள தமிழக அரசு சுற்றுலா பொருட்காட்சி மற்றும் கேளிக்கை பூங்கா உள்ளிட்ட இடங்களிலும் பொதுமக்கள் காணும் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழக அரசின் இந்த சிறப்பான பாதுகாப்பு நடவடிக்கைக்காக பொதுமக்கள் மகிழ்ச்சியும் வரவேற்பும் தெரிவித்துள்ளனர்.
காணும் பொங்கலை முன்னிட்டு கடற்கரையில் சந்தோஷமாக குடும்பத்தோடு எல்லோரும் ஒன்றா வந்திருக்கோம். சேஃப்டிலாம் ரொம்ப நல்லா இருக்குது. போலீஸ் பாதுகாப்பு, தடுப்பு சுவர்லாம் நல்லா கரெக்டாக வச்சுருக்காங்க. அங்கே உயர்ந்த கோபுரம் வச்சுருக்காங்க கண்காணிக்கிறதுக்காக. மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக அங்கங்கே போலீஸ் வந்து கண்காணிச்சிட்டே இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. பாதுகாப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. Thanks to Tamil Nadu government.
காணும் பொங்கலுக்கு இங்கே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மெரினா பீச்சுக்கு நாங்கள் வந்திருக்கோம். பாதுகாப்பு பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இங்கே தடுப்புலாம் நல்லபடியாக போட்டு மக்களை பாதுகாக்கிறதுக்காக போலீஸ்காரங்க வந்து அந்த கோபுரத்துலலாம் நின்று கண்காட்சி நல்லா பாதுகாப்பு நல்லா இருக்குது. Thanks to Tamil Nadu government.
அந்த காணும் பொங்கலுக்காக மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். மெரினா பீச்சில் போலீஸ் பார்த்துக்கு செம்மையாக இருக்குது, அருமையாக பண்ணியிருக்காங்க. ஏதோ கோபுரம்லாம் அமைச்சிருக்காங்க. அங்கே போலீஸ்லாம் நிறையா இருக்கிறாங்க. ரெண்டாவது இது நல்லா கவர்மெண்ட்டு நல்லா கவனிக்கிறாங்க. நல்லா ப பக்காவாக இருக்குது. செ செக்யூரிட்டி சேஃப்டி சூப்பர்.
காணும் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தடுப்பு சுவர்லாம் நல்லா இருக்குது. போலீஸ் ரோந்து படையில் வாகனத்தில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. கண்காணிப்பு கேமராலாம் நல்லா இருக்குது. நம்ம என்ட்ரன்ஸ் நுழையும் போதே போலீஸ் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியமாக ரொம்ப பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. Thanks to Tamil Nadu government.
காணும் பொங்கலை முன்னிட்டு தினசரி இயக்கப்படும் மூன்றாயிரத்து ஐநூறு பேருந்துகளுடன் கூடுதலாக அறுநூற்று ஐம்பது பேருந்துகள் இயக்கப்படும் என சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. வழிபாட்டு தலங்கள், பூங்காக்கள், பொழுதுபோக்கு தலங்கள் ஆகியவற்றிற்கு செல்லும் வகையில் வழித்தடங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன.